நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
7/1/2022 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:32.
நல்ல நேரம்
காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
அதிகாலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று மாலை 4:56 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 11:53 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன்.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
தினம் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் உள்ளார். ராசிக்கு 5ஆம் இடத்தில் இன்றைய தினம் சந்திரனுடன் கேது பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரக்கூடிய, அனைத்து விதமான துயரங்களும் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த சில கஷ்டங்கள் மற்றும் சங்கடங்கள் மற்றும் கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். அந்த நம்பிக்கையை இன்றைய தினம் நீங்கள் உங்களது மந்திரமாக இணைத்து செயல்பட்டால் கண்டிப்பாக அந்த மந்திரத்தின் கட்டுப்பாட்டிலேயே நீங்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக உங்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் ஒரு பலன் தரும் என்பதை மறவாதீர்கள். அதாவது நம்பிக்கையை இன்றைய தினம் நீங்கள் மந்திரமாக கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது அடிப்படை வாழ்க்கையில் சில சங்கடங்கள் மற்றும் சலிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் ரிலாக்ஸாக உங்களது நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். நீங்கள் சேமிக்க நினைத்தாலும் இன்றைய தினம் சேமிப்பதில் சற்று கஷ்டங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்று காணப்படுகிறது. ஆனாலும் அது சில குறுகிய நேரத்திலேயே முடிந்துவிடும். இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் மற்றும் உங்களது அந்தஸ்துக்கு சிறப்பான நாளாகும். உங்களது சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்களது அந்தஸ்தை நீங்கள் சிறப்பாக உயர்த்தி கொள்ள முடியும்.
இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட அதிகமாக விரும்புவீர்கள். ஆனாலும் அப்படி செலவிடும் பொழுது உங்களது நெருக்கமான ஒருவருடன் நீங்கள் சற்று மன வருத்தங்கள் கொள்ள நேரிடலாம். இன்றைய தினம் உங்களது மனநிலை இதனால் சற்று கவலை கொள்ளலாம். நீங்கள் அதனால் பாதிப்படைய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் அதை சிறப்பாக சமாளித்து விடுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். உங்களது திருமண பந்தத்திலேயே இன்றைய தினம் மிக இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இல்வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியில் பொங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை மற்றும் மஞ்சள் ஆகிய நிறங்களை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 9. இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் மிகச்சிறந்த நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது உத்தியோகத்தில் அலுவலகத்தில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது குடும்ப சுமை கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்த பொறுப்புகள் அதிகரித்து உங்களுக்கு சுமை கூடுவதாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு தருணம் இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் சுறுசுறுப்பில்லாத சில சோம்பேறித்தனமான காரணமாக உங்களது திட்டமிட்ட காரியத்தை மாற்றி அமைக்கக்கூடிய நேரிட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே சோம்பலை தவிர்த்தால் இன்றைய தினம் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் நல்ல வெற்றிகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது திட்டமிட்ட காரியங்களை நீங்கள் திட்டமிட்டபடி நடத்தி கொள்ள முடியும். இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை எழுதி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் சில மாற்றங்கள் இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதிலும் சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்களது மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது சகோதர சகோதரிகளிடையே உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். உங்களுக்கு உங்களது உடன் பிறந்தவர்களுடன் இதுவரை இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்கள் அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடிய ஒரு நல்ல அருமையான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் அதை சிறப்பாக செய்து இன்றைய தினம் மற்றவர்களை மகிழச் செய்யக்கூடிய, மற்றவர்களை நீங்கள் இன்றைய தினம் ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நல்ல காரியங்கள் இன்றைய தினம் நீங்கள் செய்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் கிடைக்கும். எனவே தன்னம்பிக்கையுடன் உங்களது காரியங்களை நேர மேலாண்மையுடன் செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக அனைத்திலும் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகச்சிறந்த வெற்றியை அடையும், புதிய உச்சத்தை தொடும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதிலும் கூட்டு வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது காணப்படுகிறது. எனவே இன்றைய தினம் வெற்றிகரமான நாளாக நமக்கு அமையும். நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்களுக்கான இன்றைய தினம் முக்கிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருக்கலாம். அப்படி பார்த்திருந்தாலும் அதை நீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க. மீண்டும் நமது வீடியோ முழுமையா பார்த்து அதை தெரிஞ்சுக்க முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.